ஏப்பா தம்பி பல்லாங்குழி வாயா?
என்னக்கு என்ன ஆளை பார்த்தா உங்களுக்கு என்ன பல்லாங்குழி வாயமானியா தெரியுது?
ஐயா சாரிப்பா சாரிப்பா, உன்னை பார்த்தா பல்லாங்குழி மாதிரி தெரியல, பாப்கார்ன் டப்பா மாதிரி இருக்கு.
வெட்டி சின்ன பொண்ணு, ஒழுங்கா பாப்கார்னை வாங்கினாமா போனோமான்னு வாட்டி தேவையில்லாமல் அந்த பையன்கிட்ட வம்புழுக்காத.
இரும்மா கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு வந்துட்டு அவனை பாரேன், பாப்கார்ன் டப்பாக்கு கை கால் முளைச்ச மாதிரியே இருக்கான் பார்த்தியா? அதனால தான் பாப்கார்ன் கடை போட்டிருக்கான் போல இருக்கு.
ஏட்டி இது கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை. ஒழுங்கா அந்த பையன்கிட்ட பாப்கார்னை வாங்கினோமா போனோமான்னு இருப்போம். அவன் பாருக்கு இங்கே வேலை பார்க்குற பையன் வேற அடிச்சு கிடிச்சு போட்டானா போச்சு.
ஆ அடிப்பானாமே, அடித்தா கையை ஒடிச்சிட மாட்டேன், அதெல்லாம் என்ன தொடக்கூட முடியாது.
சரி அப்போ அதுக்கு மேலே உன் விருப்பம்.
ஏப்பா பாப்கார்னு?
எது?
இல்லைப்பா பாப்கார்ன் கடை ஒன்றுது தானே, அதான் பாப்கார்ன் வேணும், அதான் உன்கிட்ட ஏப்பா பாப்கார்ன் வேணும்னு கேட்க வந்தேன், அதுக்குள்ளே நீ திரும்பிட்டா.
எத்தனை பாப்கார்ன் வேணும்? உங்களெல்லாம் பார்த்தா பாப்கார்ன் வாங்கி திங்க வந்தவங்க மாதிரி தெரியல, சும்மா ஏதோ வந்து வேடிக்கை பார்த்துட்டு போக வந்தவங்க மாதிரி தான் தெரியுது.
உன்னை பார்த்தா கூட தான் இந்த பாப்கார்ன் கடைக்கு ஓனர் மாதிரி தெரியல, ஏதோ லேபர் மாதிரி இருக்க. நாளை என்ன சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
சின்ன பொண்ணு வாயாடாம வாங்கிட்டு வாமா.
ஆ இருங்கக்கா இருங்கக்கா. ஏப்பா பாப்கார்னு ஒரு நாலு பாப்கார்ன் கொடுப்பா.
ஸ்வீட்டா காரமா?
எக்கா உங்களுக்கு என்ன பாப்கார்ன் வேணும்?
எனக்கு அதெல்லாம் தெரியாதுமா, எது நல்லா இருக்கோ அதை வாங்கு. காமாட்சி அக்கா. என்ன வசந்தி, என்னக்கா நீங்கள் இப்படி இருக்கீங்க? ஒரு பாப்கார்னோட டேஸ்ட் தெரியாதா உங்களுக்கு? ஸ்வீட் பிடிக்குமா காரம் பிடிக்குமா? அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா. நான் பாப்கார்ன்லாம் அவ்வளோ சாப்பிட்டுக்கிட மாட்டேன். பிள்ளைகளு திங்கும்போது ஒன்று ரெண்டு கொடுக்கும், அதை மட்டும் வாயில் போட்டு பேசாமல் இருந்துருவேன். மித்தபடி எனக்கு இதில் ஸ்வீட்டாக காரமாலாம் கேட்டால் அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வாங்குங்க, நான் சாப்பிட்டுக்கிட்டேன். ஐயோ ஏன்க்கா நீங்கள் இப்படி இருக்கீங்க? இப்படி வெளியே தடவை வந்தால் தான் ஏதாச்சும் தெரியும். எங்கேயாச்சும் கூப்பிட்டா வரவும் மாட்டிய. இப்போ பாருங்க, ஒரு பாப்கார்னுக்குரிய ஒரு டேஸ்ட்டு கூட தெரிய மாட்டேது உங்களுக்கு. சரி வசந்தி, நீ என்ன வாங்க போகிற சொல்லு. நான் காரம் தாக்கா வாங்க போகிறேன். எனக்கு எப்பயும் காரம் தான் ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. நல்லா அதிகமாக ஸ்பைஸ் போட்டு பாப்கார்ன் சாப்பிட்டா சும்மா சூப்பராக இருக்கும். நான் அப்படி தான் சாப்பிட போகிறேன். சரிம்மா, அப்போ நானும் காரமே வாங்கிட்டேன். ஆ வாங்குங்கக்கா, நல்லா போட்டு வாங்குங்க. நல்லா நல்லா நிறைய மசாலா போட சொல்லுங்க. ஆ சரிம்மா. சின்ன பொண்ணு, எனக்கும் வசந்திக்கும் ரெண்டு கார பாப்கார்னு.
என்னக்கா கார பாப்கார்னு வீர பாப்கார்னுன்னு? சரி இருங்க. உமா உனக்கு என்ன வேணும்?
எனக்கு பட்டர் பாப்கார்ன் வேணும் சின்ன பொண்ணு.
பட்டரு கொட்டருன்னுக்கிட்டு. சரி இரு. என்ன ரெண்டு பட்டர் பாப்கார்னு ரெண்டு கார பாப்கார்னு.
சரி இருங்கம்மா, கொண்டு வரேன்.
உள்ள பையன் ஏதோ அவன் சொத்து எழுதி கேட்ட மாதிரிலாம் அவன் சிறு சிறு நிற்கான்.
இந்தாங்க பட்டர் பாப்கார்னு.
ஆ கொடுங்க கொடுங்க. என்ன நின்றுட்டே இருக்கிய? அடுத்த பாப்கார்னை போய் எடுத்துட்டு வாங்க.
இருங்கம்மா போறேன். என்ன பொம்பளையிலோ தெரியல, ஒரு பொறுமை இல்லாம. இந்தாங்கம்மா அடுத்த ரெண்டு பாப்கார்னு.
ஆ அதை அவிய ரெண்டு பேர்கிட்ட கொடுத்துருங்க.
ஏக்கா இந்தாங்க.
ஆ தாப்பா தம்பி.
போய் பில் கவுண்டரில் போய் பில் பே பண்ணுங்க. மொதல் அங்கே போய் ரசீது வாங்கிட்டு தான் இங்கே வரணும். நீங்கள் என்னென்ன நேரடியாக வந்து இங்கே பாப்கார்னை வாங்கிட்டீங்க. போய் மொதல் அங்கே பில் பே பண்ணிட்டு போங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியும் பாப்கார்னு. கூட்டமாக இருந்துச்சுன்னு தான் இங்கே மொதல் வந்தேன். பில்லாம் பே பண்ணிடுவேன்.
பே பண்ணிட்டு என்கிட்ட கொண்டு வந்து ரசீதை காட்டணும். காட்டாமல் ஓடிடலன்னா நினைக்காதீங்க.
ஆ சரி சரி, ரொம்ப கொதிக்காத, பாப்கார்ன் பொரிஞ்சு தலைவலியாக வந்துட போகுது.
சே, இன்னைக்கு யார் மூஞ்சில முழிச்சேனே தெரியல.
சரி வாங்கக்கா, நம்ம காசை கட்டிட்டு கிளம்புவோம்.
ஆமா சின்ன பொண்ணு வா, இன்டர்வல் முடிஞ்சிருச்சுன்னா போச்சு, வா சீக்கிரம் போவோம். சின்ன பொண்ணு வெறும் பாப்கார்ன் மட்டும் தானா? ஐஸ்கிரீம் ஏதாச்சும் வாங்கலையா?
நாலு முடி சொந்த காசில் தின்னுங்க நாலு முடி. அப்போ உங்களுக்கு ஐஸ்கிரீம் என்ன, எது வேணாலும் வாங்கி திங்கலாம். பாப்கார்ன் வாங்கி கொடுத்ததே பெருசு, ஐஸ்கிரீமு அது இதுன்னு ஏதாச்சும் வந்திய அவ்வளோதான் தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன்.
ஓகே சின்ன பொண்ணு, கூல் கூல்.
கூழு பாலுன்னு. சரி வாங்க போவோம். காமாட்சி அக்கா வாங்கக்கா போவோம்.
ஆ வா சின்ன பொண்ணு போலாம்.
என்ன பொம்பளையிலோ தெரியல, வந்து கொஞ்ச நேரத்தில் நம்ம டென்ஷன் ஆக்கி விட்டு போயிருச்சுவ.
சின்ன பொண்ணு சீக்கிரம் சீட்டுக்கு போமா, படம் போடுற போது பாரு விளம்பரம்லாம் போட ஆரம்பிச்சிருச்சு.
எக்கா எக்கா போவோம், இனி இன்டர்வல் டைம் முடியலை, இருங்க போவோம்.
உமா நான் உன்ட்ட ஒன்று சொல்லவா? என்னக்கு அங்கே முன்னாடி சீட்டில் உட்காந்துருக்குது நம்ம சத்யா மாதிரி இல்லை? எக்க நம்ம சத்யா பிள்ளை தான் காலேஜ் போயிருச்சுலக்க, எப்படி இங்கே இருப்பா? ஏட்டி குருடி மாதிரி பேசாத, அங்கே உட்காந்துருக்கா பாரு. எங்கக்கு எனக்கு ஒன்றும் தெரியலையே. சரி நமக்கு நேராக முன்னாடி சீட்டில் உட்காந்துருக்கா பாரு, மொதல் சீட்டில் எதோ ரெண்டு பயலுகளோட சேர்ந்து வேற உட்காந்துருக்கா பாரு, நல்லா பாரு அவதான். அப்படியா? இருங்க நான் பாக்கேன். மலர் இங்கே ஐஸ்கிரீம்லாம் ரொம்ப நல்லா இருக்குல்ல? ஆமாம் ஐஸ்கிரீம்லாம் நல்லா தான் இருக்கு. காசை கேட்டால் தான் ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் போல இருக்கு. ஆமாம் மலர், இந்த காசு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. என்ன ஐம்பது ரூபானா ரொம்ப ஓவர் தான் அந்த கோன் ஐஸுக்கு.
சத்யா சத்யா இன்னும் சின்ன பிள்ளையாவே இருக்கா.
எனக்கு பின்னாடி ஒரு குரங்கு பாரு, தின்னுக்கிட்டே இருக்கே பக்கத்தில் உட்காந்து மொச்சுக்கு மொச்சுக்குன்னு. விடு மலரு, அவன் சாப்பிட்றதுக்கு தானே வாங்கியிருக்கான் ஐஸ்கிரீமு, அப்புறம் சாப்பிடாம உட்காந்துருக்க முடியுமா? சாப்பிட்டா பரவாயில்ல சத்யா, ஒரு மாதிரி மாடு மாதிரி சப்பு சப்புன்னு சாப்பிடியா? எவனுக்காச்சும் ஐஸ்கிரீம் சாப்பிடுமா சத்தம் வருமா? இந்த மாடு அப்படி சாப்பிடுது. சரி சரி விடு, இன்னைக்கு இவனுங்களால தான் நம்ம படம் பார்க்கவே வந்திருக்கோம், அதனால விடு, படத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு போவோம், அது வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
ஏட்டி உண்மையை சொல்லு, இவங்களுக்காக நம்ம படத்துக்கு வந்தோம். நீ அவனுக்காக வந்த, நான் நீ கூப்பிட்டு தொலைஞ்சியன்றக்காக உன் கூட வந்தேன். வேற வழி, உன் கூட சேர்ந்தா அப்புறம் என்ன செய்ய முடியும்? அதனால தான் உன் கூட வந்திருக்கேன். சரிட்டி மலரு, டேமேஜ் பண்ணாத. என்ன பண்ணி தொலை, நான் ஐஸ்கிரீம் சாப்பிட போறேன். ஆனா இதெல்லாம் ரொம்ப ஓவர் டீ. நீ வாங்கியிருக்கன்றக்காக அவனும் அதே ஐஸ்கிரீம் வாங்கியிருக்கான் பாரு. சரி சரி, சத்தமா பேசாத, அவன் காதுல விழுந்துற போது.
ரெண்டும் ரெ- சரியான லூசுங்க. என் பக்கத்துல உட்காந்து பேசிட்டு எனக்கு கேட்கக்கூடாதான். அது எப்படின்னு கேட்காம இருக்கும்?
சரி சத்யா, சீக்கிரம் சாப்பிட்டு படம் முடியவும் கிளம்பி போயிடணும். எனக்கெல்லாம் கொஞ்சம் திக்கு திக்குன்னு தாப்பா இருக்கு. வீட்டுக்கு போய் என்னதான் சொல்ல போறோமோன்னு. ஆமா மலரு, எனக்கும் பயமாக தான் இருக்கு. அங்கேருந்து கிளம்பி வரும்போது ஏதோ ஒரு வேகத்தில் கிளம்பி வந்துட்டேன். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் ரொம்ப பயமாகவே இருக்கு எனக்கு. படம் முடியவும் வீட்டுக்கு எப்படியாச்சும் எதையாச்சும் சொல்லிட்டு ஓடி போயிடணும். ஆமாம் சத்யா, எப்படியாச்சும் கரெக்டாக வீட்டுக்கு ஓடிடணும். ஆமாம் ஆமாம், போயிடலாம் விடு. அட ஆமாக்கா, ஏதோ ரெண்டு பயலுகளோட வேற உட்காந்துருக்காளுவளே. பக்கத்தில் உட்காந்துருக்குது அவன் ஃப்ரெண்டு தானே. ஆமா டீ, நான் உள்ள நுழைஞ்சப்பயே பார்த்துட்டேன். நம்ம படத்துக்கு கொஞ்சம் லேட்டாக வந்தனால பின்னாடி வீட்டில் உட்காந்துட்டோம்ல, அதனால நமக்கு தெரியாமல் இருந்திருக்கு பார்த்துக்க. இப்போ தான் பார்க்குறேன், அவ தான் நம்ம சத்யா தான் உட்காந்துருக்கா. அவளும் இந்த அவ கூட ஒருத்தி காலேஜுக்கு சேர்ந்து போவாளே மலர் மலர்னு, அவளும் இவளும் தான் உட்காந்துருக்காளுவ. ஆனால் இந்த ரெண்டு பையனுவ தான் யாருன்னு தெரியல எனக்கு, சரியா பிடிபட மாட்டேங்கி. ஏக்க அந்த பையன் யாருன்னு தெரியலையே உங்களுக்கு? இந்த ஆக்சிடென்ட் கூட ஆகி கிடந்தானே, நம்ம காமாட்சி அக்கா தங்கச்சிக்கு சொந்தக்காரவிய. இவரு கூட மாமா பையனா அத்தை பையனா வரணும் நினைக்கிறேன். காமாட்சி அக்கா தங்கச்சி வீட்டுக்காரர் இருக்கார்ல, அவிய அக்கா மாவன். இப்போ தனக்கு ஒரு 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 மாதம் ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி அந்த பையலுக்கு ஏதோ ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு சொல்லி ஆஸ்பத்திரிக்கு போய் அம்புட்டு பேரும் பார்த்துட்டு வந்தாவன்னு சொன்னாவ. நம்ம கூட தெரியாதுன்னு சொல்லி காமாட்சி அக்கா கிட்ட கோச்சுக்கிட்டோமே. ஆ ஆமாம் ஆமாம். ஆனால் நான் அந்த பயலை பார்த்ததில்ல பார்த்துக்க. அதனால தான் எனக்கு இந்த பயலை பார்த்த உடனே சரியாக பிடிபட மாட்டேன்ருச்சு. ஏக்கா அந்த பயதாக்க இப்போ என்னத்தை செய்யன்னு தெரியலையே. காமாட்சி அக்காவே சரியான டென்ஷன் பார்ட்டி. இப்போதைக்கு சத்யாவை பார்த்தாலும் அடியில் துவைச்சி எடுத்துருமே. எப்படி க சத்யா கண்ணில் இவ இவைய கண்ணில் படாமல் எப்படி நம்ம கூட்டிகிட்டு போகிறதுன்னு தெரில. எதுக்கிட்டே நம்ம கண்ணில் படாமல் கூட்டிகிட்டு போகணும்? சத்யாவை கூப்பிட்டு ரெண்டு வாங்க வாங்கட்டும், அப்போ தான் அவன் திருந்துவா. எவ்வளோ திமிரு இருந்தால் ஆம்பளை பையங்களோட சேர்ந்து சுற்றிட்டு திரியிறான்னு பாரு. காமாட்சி அக்கா பாவம், அவைய நம்பி தானே காலேஜுக்கு அனுப்பிவிட்டாவ. நம்ம பிள்ளை படிக்க போயிருக்கு, காலேஜ் போயிருக்குன்னு. இவளுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி ஆம்பளை பிள்ளையோட சுற்றி தெரியா பாரு. ஏக்கா அப்படிலாம் சொல்லாதீங்கக்கா. காமாட்சி அக்கா சரியான டென்ஷன் பார்ட்டி. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அப்புறமா பொறுமையாக சொன்னால் கூட சரின்னு சொல்லிடும். இப்போ ஏதாச்சும் பார்த்து சூட்டோட சூடாக பார்த்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், அந்த பிள்ளைய அடிச்சே கொண்டு விடும். பேசாமல் இருங்கக்கா, நான் சின்ன பொண்ணு நைஸாக கூப்பிட்டு சொல்லி பார்க்கேன். அவள் என்ன சொல்கிறான்னு முத பார்ப்போம். ஆமாம் ஆமாம், அதுவும் சரிதான். சரி நீ சின்ன பொண்ணை கூப்பிடு, அவகிட்ட சொல்லுவோம், அவள் என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். சின்ன பொண்ணு
ஆ என்ன உமா?
கொஞ்சம் இங்கே பின்னாடி வாயேன், உன்கிட்ட ஒன்று சொல்லணும். ஏம்மா சீட்டில் போய் உட்காந்ததுக்கப்புறம் சொல்ல வேண்டியதானே, இப்போ ஏன் அவளை நிப்பாட்டியா?
அது ஒன்றும் இல்லை காமாட்சி அக்கா, ஒரு சின்ன டவுட்டு. கேட்ட உடனே அவளை முன்னாடி அனுப்பிடுறேன். கொஞ்சம் அவளை முன்னாடி வர சொல்லுங்களா.
ஆ இரு உமா வாரேன். உனக்கு இருக்க முடியலையோ?
ஏக்கா காமாட்சி அக்கா இங்கேயே பார்த்துட்டு நிற்கிறாவளே, எப்படி சின்ன பொண்ணுக்கிட்ட சொல்ல? இருட்டி ஒரு வழி பண்ணுவோம். காமாட்சி அக்கா நீங்கள் முன்னாடி போயிட்டே இருங்கக்கா, நான் இந்த சின்ன பொண்ணுக்கிட்ட என்ன விஷயம்னு பார்த்து சொல்லிட்டு வரேன். ஒரே இடத்துல கூட்டம் நின்னு வச்சுக்கோங்க, பின்னாடி வரவியலுக்கு இடம் கிடைக்காம போயிடும். நீங்கள் முன்னாடி கொஞ்சம் தள்ளி போய் கூட நில்லுங்க. ஆமாம் ஆமாம், அதுவும் சரிதான். ஒரே இடத்துல கூட்டமாக நின்னாலும் அப்புறம் சங்கட்டம் தான். சரி நீங்கள் என்னன்னு பேசி டக்குன்னு வாங்க. ஆ சரிக்கா. அப்படி என்னத்தை சிதம்பரம் ரகசியத்தை பேச போறாலும் தெரியலையே என்னைய பற்றி விட்டுட்டு. சின்ன பொண்ணு
என்ன நாலு முடி, தேட்டருக்கு தானே வந்திருக்கோம், படம் கூட என்ன நிம்மதியாக பார்க்க விட மாட்டீங்களா?
இப்போ உனக்கு படம் பார்க்குறது முக்கியமாட்டி, அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் ஒன்று வச்சிருக்கேன்.
அப்படி என்ன நாலு மணி முக்கியமான விஷயம் உங்களுக்கு? என்ன ரெண்டா கல்யாணமா?
சின்ன பொண்ணு நான் நார்மலாக இருக்கேன்னு நினைக்காத, டென்ஷன் ஆகிருப்பேன் பார்த்துக்க.
சரி சரி சரி, என்ன விஷயம்னு சொல்லுங்க.
சின்ன பொண்ணு அப்படியே திரும்பி பாரேன்.
எக்கா அதை நான் அங்கேருந்தே பார்த்துருப்பேன்ல, அங்கேருந்து இங்கே கூப்பிட்டு திரும்பி பார்க்கவா?
கிறுக்கி மாதிரி பண்ணாத டி, முன்னாடி ரோல பாரு, நம்ம சத்யா உட்காந்துருக்கா.
சத்யாவா? உங்களுக்கு சும்மாவே குருட்டு கண்ணு, எவளையாச்சும் ஒருத்தைய பார்த்துட்டு சத்யா அனுவிய. அந்த புள்ள பாவம் பாம்போட காலேஜ் போயிருக்கு, இவிய வேற. ஓ பா நம்ம கூட வண்டியில் வரும்போதே காமாட்சிக்கா என்ன சொன்னாவ, பிள்ளைகளெல்லாம் விட்டுட்டு வர்றது எனக்கு ஒன்று என்னமோ மாதிரி இருக்கு சின்ன பொண்ணு அப்படின்னு சொல்லி தானே வந்தாவ. சும்மா லூசு மாதிரி பேசியிருக்கீங்க நாலு முடி.
சின்ன பொண்ணு நானும் அப்படித்தான் நினச்சேன். ஆனால் நல்லா பாரேன், அங்கே முன்னாடி உட்காந்துருக்கா பாரு, நம்ம சத்யா தான் உட்காந்துருக்கா. அவளும் அவள் ஃப்ரெண்டு மலர்னு ஒருத்தி வருவா பாரு, அவளும் சத்யா தான் உட்காந்துருக்காளுவ, அதுவும் ரெண்டு பயலுகளோட.
என்ன உமா சொல்லியா, நிஜமாவே நம்ம சத்யா தானா?
அட ஆமாட்டி, நல்லா திரும்பி பாரு.
நாலு முடி திரும்பி பார்ப்பேன், அது நம்ம வீட்டு பிள்ளையா இல்லைன்னு வச்சுக்கோங்க, நாலு முடியும் தூக்கி கிறக்கி தூக்கி எறிஞ்சிருவேன் பார்த்துக்கோங்க.
ஏம்மா நீ முத திரும்பி பாரம்மா, அப்புறம் பேசு.
என்ன நாலு முடி இது, சத்யா இங்கே வந்து உட்காந்து கிடக்கா, அது ரெண்டு பயலுகளோட வேற உட்காந்துருக்காளுவ.
ஏட்டி நான் என்ன கதையா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? நானும் அதை தாண்டி சொல்லிக்கிட்டு இருக்கேன். காமாட்சி அக்கா வேற கூப்பிட்டு வந்துட்டோம். நம்ம மூணு பேர் வந்திருந்தா கூட ஒன்றும் தெரிஞ்சிருக்காது. அவளை தனியாக கூப்பிட்டு ஏதாச்சும் பேசியிருக்கலாம், என்ன ஏதுன்னு கேட்டிருக்கலாம். இப்போ காமாட்சி அக்கா வேற கூப்பிட்டுட்டு வந்துட்டோமே, அவிய கண்ணில் மட்டும் சத்தியா பார்த்தா அவ்வளோதான்.
இப்போ என்ன நாலு முடி பண்ணுறது?
ஏட்டி அதாண்டி எனக்கும் தெரியல. நான் அதனால தான் சரி ஒன்றை கூப்பிட்டா ஏதாச்சும் தெரியுமோன்னு ஒன்று கூப்பிட்டேன்.
எனக்கு என்னத்த தெரியும்? நான் சரி இன்னைக்கு எல்லாரும் வெளில நான் வந்துட்டோமே சந்தைக்கு போயிட்டு அப்படியே சரி படம் பார்க்க போகலாமேன்னு கூட்டிகிட்டு வந்தது ஒரு தப்பாக போச்சு. ஏன் தான் அந்த சத்யா பிள்ளை இப்படி பண்ணுது தெரியலையே. இந்த காமாட்சிக்கா அவளை எவ்வளவு நம்பியாவ, எப்படி தான் இந்த பிள்ளைகளுக்கு இப்படி ஏமாத்த மனசு வருதோ தெரியல.
சரி அதெல்லாம் இப்போ நம்ம போட்டு கத்திக்கிட்டு இருக்க முடியாது. காமாட்சி அக்காவை கூப்பிடு, ஏதாச்சும் சொல்லி வெளியே போவோம், வீட்டுக்கு போவோம். இல்லைன்னா எதனாச்சும் சொல்லி இங்கேருந்து மொதல் கிளப்பு, இல்லை எங்கேயாச்சும் கொண்டு போய் உட்கார வை, அந்த பிள்ளைகளுக்கு தெரியாத அளவுக்கு. நம்ம போய் அந்த பிள்ளைய கூப்பிட்டு என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம்.
நாலு முடி திடீர்னு கொண்டு போய் அந்த அக்காவை தனியாக உட்கார வச்சா டவுட் வந்துடாதா?
சரி அப்போ ஒன்று செய்வோம்.
அஹ், நான் நானும் உமாவும் இங்கே அந்த அக்காவோட உட்காந்துக்கிடியோம். நீ போய் சத்யா மெல்லமாக கூப்பிட்டு என்ன ஏதுன்னு விசாரி.
கோபமா வருவு நாலு முடி. இந்த காமாட்சி அக்கா தனக்குன்னு ஒரு ரூபா செலவு பண்ணிக்க மாட்டாவ. பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்குன்னு அம்புட்டையும் கொண்டு போய் அள்ளி இந்த பிள்ளைகளுக்கு தான் தட்டியிருக்காவ. எப்படி தான் இந்த பிள்ளைகளுக்கு ஏமாத்த அப்படி மனசு வருவோ தெரியல.
சரி சரி விடு, இப்போதைக்கு நமக்கு எதுவும் தெரியாதுல்ல, வரவும் தான் என்ன ஏதுன்னு விசாரிக்க முடியும்.
சரி இருங்க, நான் கொண்டு போய் எங்கேயாச்சும் உட்கார வச்சுட்டு அவளை போய் என்னன்னு கேட்குறேன்.